நம்ம இந்தியாவை பொறுத்தவரையிலும் 102 விதமான சோப்பு இருக்குதுங்க. அதில் 19 வெரைட்டி கிளிசரினில் பண்ணுறது, 83 வெரைட்டி ஃபேட்டி ஆசிட்டில் பண்ணுறது. இந்த ஃபேட்டி ஆசிட்டில் பண்ணுற சோப்புக்கும் நம்ம நார்மல் கோகனட் ஆயில் சோப்புக்கும் நம்ம பண்ணுறோம் இல்லைங்க. இப்போ நம்ம கோகனட் ஆயில் சோப்பு பண்ணுறோம் அப்படின்னா அதில் என்ன பெனிஃபிட் இருக்குன்னு நமக்கு தெரிஞ்சுக்கணும்ல, அதான் முக்கியம். நான் கிட்டத்தட்ட ஒரு 1500 சோப்பு இதில் நான் டெஸ்ட் பண்ணியிருப்பேன். நான் எங்கே போனாலும் நான் முதல்ல வாங்குறது சோப்பு தான். ஃபாரின் போனாலும் சரி, எங்கே இருந்தனாலும் சரி, அந்த சோப்போட தன்மை என்ன இருக்குதுன்னு பார்த்தா கிட்டத்தட்ட 99.75% ஃபேட்டி ஆசிட் தான் இருக்குது. அந்த ஃபேட்டி ஆசிட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். சரி, ஃபேட்டி ஆசிட் தான் அப்படி இருக்குது, கிளிசரின் வந்து நல்லதா அப்படின்னு பார்த்தோம்னா கிளிசரின் இதுதான் பண்ணுது. அது எப்படி நமக்கு ரியாக்ஷன் இருக்கும், அதனால என்ன பாதிப்பு அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாங்க. எந்த சோப்பாக இருந்தாலும் சரி, 15 ml sulphuric acid, 85 ml தண்ணீர் கலந்து வச்சுக்கணும். சல்ஃபூரிக் ஆசிட்டுங்கிறது ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணக்கூடியதுங்க. அதுக்கு 30 ml sulphuric acid எடுத்துருக்குறோம். இப்போ 85 85 170. அனிமல் ஃபேட்டும் ஃபேட்டி ஆசிட்டும் சேர்ந்துருக்கிறப்ப உங்களுக்கு கரையும் தன்மை குறையும். அனிமல் ஃபேட்டும் ஃபேட்டி ஆசிட் இருக்கிறதுனால. அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா சுடுதண்ணியில் தான் நம்ம கரைக்கணும். அதுக்கு முன்னாடிங்க இந்த சோப்பை வந்து நம்ம ஸ்க்ரப் பண்ணிடலாம். இந்த சோப்பு எந்த சோப்பாக இருந்ததுனாலும் கரையணும், சீக்கிரம் கரையணும் அப்படின்னா இந்த மாரி ஸ்க்ரப் பண்ணிக்கணும் ஒன்று. அடுத்தது ஹாட் வாட்டரில் நம்ம மிக்ஸ் பண்ணணும். அந்த ஹாட் வாட்டருக்கு ஒரு அளவு இருக்குது. 500 ml எடுத்துக்கணும் தண்ணி. 500 ml தண்ணி, 75 கிராம் இந்த சோப்பு. அப்போ தான் வந்து அந்த 15 ml sulphuric acid, 85 ml water வந்து அது பிரியறது நமக்கு சரியாக காமிக்கும். இதில் வந்து ஹாட் வாட்டர் இதில் நம்ம இது பண்ணியிருக்கிறோங்க. இந்த சோப்பு நம்ம பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த சோப்பு பண்ணி வச்சுருக்கிறத இதில் கொட்டிடலாங்க. சரி, நம்ம வந்து மற்ற சோப்பு சொல்கிறோம், நம்ம சோப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கணும்ல. தேங்காய் எண்ணெய் சோப்பு எல்லா சோப்பும் நல்ல சோப்பு தான், பர்சன்டேஜ் கம்மியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து பீரியாடிக்கலாக அந்த தேங்காய் எண்ணெய் இதெல்லாம் நம்ம எடுக்கிறதுனால நம்மளுக்கு வந்து ஒரு 98% இருக்கும். இப்போ இதே ஒருத்தர் ஒரு குடிசை தொழிலாக ஒருத்தர் செய்கிறாங்க பண்ணுறாங்க அப்படின்னா அது வந்து மேக்சிமம் ஒரு 60% கம்மி இல்லாமல் இருக்குங்க. என்ன கிளிசரின் கண்டென்ட் கம்மியாக இருக்கும். எங்களுடைய சோப்பை நாங்கள் காமிச்சிருக்கிறோம், சின்மேக்ஸோடதே காமிக்கிறோம். உங்கள் சோப்பு பண்ணினாலும் இதுதான் வரும். இப்போ சார் பண்ணியிருக்கிறீங்க பார்த்தீங்களா, இதை பண்ணினாலும் பியூர் கோகனட் ஆயில் இருக்கும். இந்த ட்ரை ஸ்கின் ஆயில் ஸ்கின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு உண்டான ரிசல்ட் இப்போ பார்த்துடலாம். இதில் பாருங்கள், நம்ம 100 ml எடுத்துக்கணும். இது வந்து 15 ml sulphuric acid, 85 ml water mix பண்ணி வச்சுருக்கிறோம். இப்போ இந்த கலந்து வச்சுருக்கிறத வந்துங்க இதில் வந்து ஊற்றுறோம். ஏன்னா இது வந்து நல்லாமே சாலிட் கரைஞ்சிருச்சு.
இருக்கிற ஃபேட்டி பூராமே தனியாக பிரிஞ்சிருச்சு. இது கிளியராக வந்து வச்சு என்னன்னு பார்த்துடலாம். இந்த தேங்காய் எண்ணெய் சோப்பை வந்து பார்த்தோம்னாங்க, எந்த சோப்பாக இருந்ததுனாலும் அந்த சோப்போட எந்த ஹெர்பல்ஸை வேணாலும் ஆட் பண்ணோம்னா அது ஆட் ஆகிக்கும். இப்போ 3200 ஹெர்பல் சொன்னோம். இந்த 3200 ஹெர்பல்லையும் வாட்டர் பேஸாக இருந்தாலும் அக்செப்டன்ஸ் பண்ணிக்கும், புரியுதுங்களா? ஆயில் பேஸாக இருந்தாலும் அக்செப்டன்ஸ் பண்ணிக்கும். இப்போ ஹெர்பல் ஆயில் இருக்குது, ஹெர்பல் ஆயில் வந்து எந்த ஆயிலாக இருந்தாலும் கோகனட் ஆயிலோட மெர்ஜ் ஆயிரும். இப்போ இது என்ன பண்ணணுமோ அதே மாரி தாங்க 500 ml 500 ml plain water. Baby சோப்பாக இருந்ததுனாலும் சரி, எதுவாக இருந்ததுனாலும் இந்த சிஸ்டமேட்டிக்கில் போட்டோம்னா அதில் இருக்கிறது பிரிஞ்சிடும். கிளிசரின் சோப்பு என்ன ஆகும்னா அடுத்த நாள் தெரியும். இப்போ கிளிசரின் சோப்பு இருக்குன்னு வச்சுங்க, அது பாத்திங் பார் பாத்திங் கேக்குன்னு போட்டிருக்குது பார்த்தீங்களா? அதனோட இது என்னன்னா உங்களுக்கு நாளைக்கு தெரியும். ஏன்னா அது வந்து பிரியறது வந்து லேட்டாக பிரியும். இந்த ரூம் டெம்பரேச்சரில் வச்சுட்டோம் அப்படின்னாங்க இந்த ஃபேட்டி பூராமே அப்படியே யூரியா மாரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிட்டு வரும். அது நீங்கள் போகிறதுக்குள்ளாரே பார்க்கலாம். இதனுடைய இதுக்கு உண்டான சைடு எஃபெக்டையும் இதுக்கு உண்டான பெனிஃபிட்டையும் நம்ம போகிறதுக்குள்ளாரியே அந்த ஆயில் பூரா தனியாக மேலே பிரிஞ்சிரும். இந்த ட்ரை ஸ்கின் ஆயில் ஸ்கின்னுங்கிறதுக்கு பூராமே இதில் விமோசனம் ஆகிடுங்க. இந்த இதில் என்ன ஆகும் அப்படின்னா, இந்த ரூம் டெம்பரேச்சர் வைக்கிறோம்னு வச்சுக்கோங்க, ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற வாட்டரை பூராமே அப்சர்வ் ஆகிக்கிட்டே இருக்கும். இன்னும் ஒரு வாரம் 10 நாள் கழிச்சு ஒரு மாதம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இதில் தண்ணியே இருக்காது. ஆனால் இதில் வந்து வச்சிருக்கிற தண்ணி அப்படியே இருக்கும். நாங்கள் என்ன பண்ணிடுவோம், இந்த மாதிரி வர்றாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட ஊற்றி கையிலே கொடுத்துருவோம், நீங்களே எடுத்துகிட்டு போங்க அப்படின்ட்டு. இதை எடுத்துகிட்டு போய் வீட்டை நீங்கள் திறந்து வச்சுட்டீங்க அப்படின்னா ஒரு மாதம் ஆயிடுச்சு அப்படின்னா இதில் இருக்கிற தண்ணி பூரா எவாப்ரேட் ஆகிடும். இதில் வந்து அப்படியே இருக்கும். ஒரு மாதம் இல்லைங்க, ஒரு வருஷம் ஆனாலும் இருக்கும். இதுதான் ட்ரை ஸ்கின்னுக்கும் ஆயில் ஸ்கின்னுக்கும் உள்ள நம்ம பண்ணுறது. நம்ம உடம்புல இருந்து வேர்வை சுரப்பிகளை பூரா இதை அடைக்குது. இது சைலன்சர் மாரி ஓப்பன் பண்ணுது. COCONUT OIL SOAP இதில் நம்ம கரைச்சி வச்சிருக்கிறோம். இது நல்லா சூடு பண்ணிட்டோம். இதுக்கு என்ன பண்ணணுமோ, நடைமுறையில் இருக்கிற சோப்புக்கு என்ன பண்ணணுமோ அதே போல தான் இதுக்கும் பண்ணுறோம். 15 ml sulphuric acid, 85 ml water.
இப்போ பாருங்க, இதுவும் எல்லாம் பிரிஞ்சிருச்சு பாருங்க. இதில் எந்த இதுவும் இல்லை, எல்லாமே டைலூட் ஆயிடுச்சு பாருங்க. எல்லாரும் நடைமுறை என்ன சொல்றாங்கன்னா ட்ரை ஸ்கின் ஆயில் ஸ்கின்னு சொல்லி அது ஒரு வியாபாரம் ஆக்கிட்டாங்க. எனக்கு ட்ரை ஸ்கின்னுக்கு சோப்பு கொடுங்க, ஆயில் ஸ்கின்னுக்கு சோப்பு கொடுங்க. அதே மாதிரி உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரையிலும் ஒரே சோப்பு தாங்க, எல்லாத்துக்கும் ஒரே சோப்பு தான். நம்ம சோப்பு போட்டு குளிக்கிறோம், சரிங்களா? இப்போ அந்த சோப்பை போட்டு இப்போ உங்கள் கண்ணுக்கு முன்னாடி தான் சோப்பை பண்ணியிருக்கிறோம். இந்த சோப்பை போட்டு கழுவி இதில் இருக்கிற பேஸ்ட்டு வெளியில் வரணும். இங்கே வாங்க சார், கையை மடக்கி விடுங்க. ஏன்னா இந்த இது பாருங்க, நம்ம ஸ்கின்ல வந்து மைக்ரான் மைக்ரான் அடைக்குன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? இதே வந்து நம்ம டிடர்ஜென்ட் சோப்பு, துணி துவைக்கிற சோப்பு இருக்குது பார்த்தீங்களா? துணி துவைக்கிற சோப்பு வந்து சீக்கிரம் கரையும். இது வந்து சீக்கிரம் கரையாது. ஏன் கரையாது அப்படின்னா இதில் அனிமல் ஃபேட் இருக்குது. அனிமல் ஃபேட்டும் இந்த ஃபேட்டி ஆசிட்டும் இருக்குது, சரிங்களா? ரெண்டையும் பண்ணி பெல்லட்டாக இருக்கும். அதை போட்டு க்ரஷிங் பண்ணி நம்ம பண்ணிடுவாங்க சோப்பு. கலரையும் பர்ஃப்யூமும் ஆட் பண்ணால் அது ஒரு சோப்பு. இப்போ சோப்பு தானுங்களே, நம்ம சோப்பு வந்து இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், குளிச்சுட்டு வர்றோம், உடம்பு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, புரியுதுங்களா? இப்போ கண்ணுக்கு முன்னாடி நம்ம பிரித்து எடுத்துருக்குறோம். இது நம்ம உடம்புல படிச்சு தானே ஆகணும். இங்க பாருங்க, இப்போ நம்ம சோப்பை கழுவுறோம். இப்போ என்ன படிஞ்சிருக்குங்க? என்னங்க இருக்கு?
இது வேறு துவாரங்கள்லாம் அடைச்ச மாதிரி இருக்குது சார்.
இல்லை, இது எப்படி தெரியுது உங்களுக்கு? இங்க பாருங்க, தொட்டு பாருங்க, வாங்க பாருங்க, இங்க பாருங்க.
கொழுப்பு தெளிவாக தெரியுதுங்க சார்.
இதுதான் வந்து கோகனட் ஆயில் சோப்புக்கும் மற்ற சோப்புக்கும் உள்ள வித்தியாசம். இப்போ இது என்ன இருக்குதுங்க, பூராமே இது வந்து மைக்ரான் மைக்ரான் மைக்ரானா அடைக்குது. இதுல மேலே இருக்கிறது பூரா தேங்காய் எண்ணெய், மேலே இருக்கிறது பூரா தேங்காய் எண்ணெய். அந்த என்ன சோப்போட வெயிட்டோ அந்த வெயிட்டுக்கு தகுந்த எண்ணெய் இதில் இருக்குது. இப்போ ரெண்டையும் காமிங்க. இதுதான் வந்து நடைமுறையில் இருக்கிற சோப்புக்கும் தேங்காய் எண்ணெய் சோப்புக்கும் உள்ள வித்தியாசம். நீங்கள் உலகளாவிய அளவில் எந்த சோப்பு எடுத்தீங்கனாலும் இந்த பேஸ் தான், சரிங்களா? ஏன்னா நம்ம உடல்லையே வந்து அதிக பெரிய உறுப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஸ்கின்னு. நார்மலாக நம்மளோட ஸ்கின்னோட பரப்பு வந்து 24 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. 24 ஸ்கொயர் ஃபீட்டு. அப்போ 24 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எவ்வளோ வியர்வை துவாரங்கள் இருக்கும்? அப்போ ஒரு நாளைக்கு 600 ml கழிவுகள் வெளியேறணும்னா அப்போ அது எப்படி இருக்கும்? இங்க பாருங்க, இந்த ரெண்டு ஆயிலும் போட்டிருக்கிறோம் நம்ம. நல்லா தேய்ங்க, ரெண்டு கையும் தேய்ங்க, ரெண்டு கையும் தேய்ங்க, நல்லா தேய்ங்க. ரெண்டு கையிலையும் கிரீஸ் இருந்ததுனாலும் சரிங்க, கிரீஸ் இருந்தாலும் சரி, இந்த ஆயில் இருந்தாலும் சரி, எது இருந்ததுனாலும் ஒரே தடவை போயிடும். ஏன்னா அழுக்கையும் எடுக்கும், புரியுதுங்களா? உடம்புல இருக்கிற ஆயிலையும் சேர்த்து எடுத்துரும். அந்த ஸ்கின் ஓப்பனாக இருந்ததுன்னா மட்டும்தான் நம்ம உடம்புல இருந்து உள்ள இருந்து வரக்கூடிய ஆயில் வெளியில வரும். கழுவுங்க. அதேமாரி நுழ வரக்கூடிய தன்மை 67% இருக்குதுன்னு சொன்னோம். இங்க பாருங்க, ஃபோமிங் ஏஜென்ட் அதிகமாக இருக்கிறது. இதில் வந்து கோகனட் ஆயில் அதிகம் இருக்காது, அப்படி இருக்காது, இப்படி இருக்காதுன்னு சொல்லுவாங்க. கிடையவே கிடையாது. 67% நுரை எடுக்கக்கூடிய தன்மையும் நுரை வரக்கூடிய தன்மையும் அழுக்கு எடுக்கக்கூடிய தன்மையும் இருக்குது. ரெண்டாவது, நம்ம கோகனட் ஆயில் சோப்பு வந்து ட்ரை ஆகுது ட்ரை ஆகுதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? நம்ம உடம்புல இருந்து உள்ள இருந்து ஆயில் வர்றதுக்கு ஒரு 15 நிமிஷம் ஆயிடுங்க. கோகனட் ஆயில் சோப்பு யூஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க அந்த 15 நிமிஷம் இதாக இருந்தாங்கன்னாவே அது சரியாயிடும். அப்படி இல்லை இதாக இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னா தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ண சொல்லுங்க. தேங்காய் எண்ணெய் வந்து எவ்வளோ தேங்காய் எண்ணெய் நம்ம அப்ளை பண்ணாலும் உடம்பு அப்சர்வ் பண்ணிக்கும். இப்போ இந்த சோப்புக்கும் இந்த இது வந்து ஃபேட்டி வந்து எவ்வளோ நாள் ஆச்சுன்னாலும் உங்களுக்கு என்ன ஆகும், அப்படியே யூரியா மாரி ஆகிடும். வித்தின் 1 வீக், 10 நாள்ல இருந்து 15 நாள் இந்த வேர்வை இந்த தண்ணி பூராமே ரூம் டெம்பரேச்சருக்கே குறைஞ்சிரும். இது எத்தனை மாதம் ஆச்சுன்னாலும் இது குறையாது. இது எத்தனை மாதம் ஆச்சுனாலும் குறையாதுங்க.